Summer வெக்கேஷனில் பட்ஜெட் ஃப்ரீயாக எங்கேயாவது போகணுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் பிளான் பண்ணியிருப்பீங்க. நிறைய எக்ஸ்பென்சிவ் ஆகும்னு சொல்லிட்டு கூட அவாய்ட் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இதெல்லாம் நடக்காமல் இருக்க குறைஞ்ச செலவில் நிறைவான சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்பாட் எதுன்னா நம்ம சிதம்பரம் பக்கத்தில் இருக்கிற பிச்சாவரம் தான். வீட்டில் தண்ணியை பார்த்துக்கிட்டே இயற்கை சீன்லாம் ரசிச்சுட்டே போகும்போது ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். நீங்களும் போயிட்டு வாங்க, நல்லா என்ஜாய் பண்ணலாம். தனியாக போகிறத விட ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ரிலேட்டிவ்ஸ் கூட சேர்ந்து போகும்போது இன்னும் ஜாலியாக ஃபீல் பண்ணுவீங்க. கண்டிப்பாக போயிட்டு வாங்க. சரி வாங்க, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கைஸ் எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, வெயில் வெளுத்து வாங்குது. முடிஞ்ச வரை நிறையா தண்ணி குடிங்க, நல்லா ஹைட்ரேட்டடாக இருங்க. சம்மர்னாலே வெக்கேஷன் தானேங்க. இந்த வெக்கேஷன் நாங்கள் என்ன பிளான் பண்ணோன்னா, எங்கள் ரிலேஷன் வீட்டுக்கு போயிருந்தோம். சிதம்பரம் அவங்க வீடு இருக்குது. அவங்க வீட்டுக்கு போய் ரெண்டு நாள் தங்கிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பிச்சாவரம் போயிட்டு வரலான்னு போனோம். பிச்சாவரம்னு சொன்ன உடனே உங்களுக்கு யாருக்காவது ஏதாவது ஞாபகம் வருதா? எங்களுக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, பிச்சாவரத்தில் நிறைய சினிமா ஷூட்டிங்லாம் நடக்கும். ஏற்கனவே பழைய எம்ஜிஆர் படங்கள்லாம் அங்கே ஷூட் பண்ணியிருக்காங்க. இப்போ தசாவதாரம் படம் கூட ஷூட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம விஷால் நடித்த துப்பறிவாளன் படம் கூட அங்கே தான் ஷூட் பண்ணியிருக்காங்க. கொஞ்ச நேரம் பீஸ்ஃபுல்லாக இருந்துட்டு வர்றதுக்கு அது ஒரு நல்ல இடம், நல்லா அமைதியாக காமாக இருக்குது. பிச்சாவரம் போய் ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸ் ஆகுது. முதல்லலாம் எதுவும் இல்லை, அங்கே சிம்பிளாக இருந்துச்சு. பரிசல் படகு மட்டும் இருந்துச்சு, அதில் நாங்கள் போயிட்டு வந்தோம். இப்போ போய் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. போனால் ரொம்ப அழகாக இருந்துச்சு. நிறைய மாறி இருக்காங்க. மோட்டார் போட்டு, நிறைய வியூ பாயிண்ட்டு நல்லா இருந்துச்சு. என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம் நாங்கள். அங்கே எங்கள் ரிலேட்டிவ்ஸ் அவங்க பசங்க எல்லாம் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். நல்லா என்ஜாய் பண்ணாங்க எல்லாமே சேர்ந்து. பிச்சாவரம் போட்டு போகும்போது ஒரு ஒரு போட்டுக்கும் ஒரு ஒரு ரேட்டுன்னு சொன்னாங்க. நாங்கள் போட்டில் ஏறி உக்காந்துட்டோம். இங்கேருந்து போகும்போதே குறிப்பிட்ட இடம் தான் அவங்க கூப்பிட்டு போகிறேன்னு சொன்னாங்க. அப்படி தான் நாங்களும் போயிட்டே இருந்தோம். போக போக எங்களுக்கு ஆசை அதிகமாக ஆணுச்சு. நம்ம சினிமாவில் பார்க்குற மாதிரி உள்ளே என்னென்ன நடக்குது பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. உடனே நாங்கள் என்ன பண்ணோன்னா, அவங்களுக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்தோம். கொடுத்த உடனே நல்லா உள்ளே வரைக்கும் எங்களுக்கு கூப்பிட்டு போய் காமிச்சாங்க. நல்லா சூப்பராக என்ஜாய் பண்ணோம். உள்ளே போக போக எப்படி இருந்துச்சுன்னா, சினிமாவில் பார்க்குற மாதிரியே இருந்துச்சு. ரொம்ப ஹாண்டடாக இருந்துச்சு. ஒரு மாதிரி பயமாகவும் இருந்துச்சு. எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ரேராக ரெண்டு மூணு பறவை, ஒரு மாதிரி வித்தியாசம் வித்தியாசமான பேர்ட்ஸ்லாம் நாங்கள் அங்கே பார்த்தோம். ரொம்ப த்ரில்லிங்காக இருந்துச்சு. அப்போ தான் ட்விஸ்ட்டே இருக்குது. படகு ஓட்டுறவர் ஒரு டைலாக் சொன்னார். என்ன டைலாக்னா, எனக்கு வர வேண்டியது வந்துடுச்சு, இனிமே உங்களுக்கு என்ன ஆனாலும் எனக்கு கவலை இல்லைன்னு சொன்னார் பாருங்க. நாங்கள்லாம் பயந்துட்டோம். சொன்னதோடு விடாமல் போட்டை இப்படி அப்படியுமா ஆட்டி நாங்கள் ரொம்ப பயந்துட்டோம். எங்கள் ஃபோனில் வேற கீழே விழுந்துருச்சு. பசங்களாம் ரொம்ப பயந்துட்டாங்க.
எங்கள் எல்லாரையும் என்டர்டெயின் பண்ணுறதுக்காக இதை மாதிரி அவர் ஃபன் பண்ணியிருக்காரு, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் என்னங்க, நடுவில் நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். போட் மேலாம் உட்காந்த மாதிரி எல்லாம் நிறையா ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டோம். உள்ளே போக போக நிறைய மரம்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் வேறு வேறு மரம், ஆனால் பார்க்கும்போது ஒரே மரம் மாதிரி தான் இருந்துச்சு. அதை பற்றியெல்லாம் பசங்களுக்கு எங்களுக்கு நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணார். அவ்வளோதாங்க, நல்லா ஸ்மூத் ஃபுல்லாக ரொம்ப நாள் கழித்து ஒரு ரைட் போயிட்டு வந்தோம். நல்லா என்ஜாய் பண்ணோம். நீங்களும் உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது இது சிம்பிளான பிளேஸ் தான், கண்டிப்பாக போயிட்டு வாங்க. நிறைய செலவும் ஆகாது. போயிட்டு வாங்க, என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.